உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன், புது ரெசிபி பண்ண போகிறேன். சேமியா புலாவ். சேமியாவில் புலாவ் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். நான் இந்த சேமியா தான் யூஸ் பண்ணுறேன், தாமரை சேமியா. என்ன இது நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேமியா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது வந்து வறுத்த சேமியான்னு தான் போட்டிருக்கு. வறுத்த சேமியான்னு தான் போட்டிருக்கு. இந்த வறுத்த சேமியா, அதனால் நம்ம வறுக்க வேண்டாம். இதை நொறுக்கி மட்டும் விட்டுக்கிடும். நான் காலையில் டிஃபனுக்கு பண்ண போகிறேன். அதனால் நிறையாவே கொஞ்சம் கூட கொஞ்சமே பண்ணுவேன். அதை நல்லா நொறுக்கிக்கோங்க.
ஒரு சமைக்க ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பண்ணுவோம் புலாவுக்கு என்னென்ன பண்ணுவோம் எல்லாம் போடணும். நான் ஒரு நாலு பாக்கெட்டு உடச்சி வச்சுருக்கேன். அதில் லேசாக எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் வறுக்கோங்க. ஏன்னா இது வந்து வறுத்தது வந்து சேமியா. நம்ம இப்படி போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால என்ன நம்ம சேனலில் புதுசு புதுசாக தான் நம்ம போடுறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நல்லா இப்படி ஆக்கிட்டு அவ்வளோதான். பெருசோ இல்லையோ நாங்கள் நிறைய செய்வேன். எனக்கு அது பழக்கமாயிருச்சு. அதனால் பாருங்கள், காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏ இது பிரிஞ்சி இலை, முக்கை, நட்சத்திரம், லவங்கம் போட்டாச்சு. வெங்காயம் இங்க பாருங்க, எவ்வளோ ரெண்டு ப மூணு பச்சை மிளகா வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். அதில் ஒரே ஒரு தக்காளி.
கல் உப்பு போடுவோம். அதில் ரெண்டு ஸ்பூனு சீனி. வதக்கிட்டோன்னா என்ன செய்யணும், இந்த நான் பீன்ஸ் பீன்ஸ் போடலை இந்த புலாவுக்கு. அவரைக்காயை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு போதும். நல்லா பக்குவமாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு
மறுபடியும் சொல்லுங்க.
நல்லா வதங்கிட்டுருக்கு. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. நம்ம புலாவுக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போடணும். வெஜ்ஜி புலாவ் செம்மையாக இருக்குங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். காய் கொஞ்சம் வேகட்டும், அப்போ தான் நல்லா இருக்கும்னா கொஞ்சம் காய் வேகட்டும்.
வேலை இல்லையா?
பாருங்க, நல்லா மணம் வருது, நல்லா மணக்குது. இதில் இந்த டேஜில் நாங்கள் நல்லா வெந்துடவும் கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. நல்லா பக்குவமாக இருக்கும்போது, அரைவாசி வெந்திருக்கும் போது பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம். வாங்க, கரண்டிட்டு கிண்டக்கூடாது, அப்போ தான் நல்லா இதாக வரும். இல்லாட்டி கட்டி விழுந்துரும்னா, கரண்டிட்டு கிண்டுனீங்கன்னா கட்டி விழுந்துடும். கொஞ்சமாக பண்ணணும், கரண்டிட்டு பண்ணணும்.
கரெக்டு அளவு தண்ணி வரும் பாருங்க, நல்லா கரெக்டாக வரும். அளவு குறைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பண்ணுறதா இருந்தால் கரண்டி போடுங்க, இல்லாட்டி இதே மாதிரி தோசை கரண்டி இல்லாட்டி சின்ன ஸ்பூன் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. நல்லா பக்குவமாயிருச்சு, இறக்கிடுவோம். அவ்வளோ பாருங்க, நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. குழஞ்சிரவும் கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. பாருங்க, நல்லா அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பக்குவம் வரும். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு, இவ்வளோ அழகழகாக வந்துருச்சு. நல்லா சூப்பராகிடுச்சு. பொங்கல் மாதிரி வெஜிடேரியன் ரெடி. சேமியா வெஜிடேரியன் புலாவ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு கச்சம்பூர் வச்சுக்கலாம், சாஸ் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. வெஜிடேரியன் புலாவு ரெடி. சேமியா வெஜ்ஜு புலாவு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். சேமியா வெஜ்ஜு புலாவ்
நீங்கள் பேசுங்க.
எடுத்துட்டே போட்டா
இல்லை, நீங்கள் பேசுங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. செஞ்சு கறி சாப்பாட்டுக்கு அதை விட நல்லாயிருக்கும். கச்சம்பரு வைங்க. இல்லை உங்களுக்கு பிள்ளைகளுக்கு இது டொமேட்டோ கெச்சு கேட்டாங்கன்னா டொமேட்டோ கெச்சு கொடுத்துங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.